என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த திருப்பங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் நல்ல மாற்றங்களோடு உன் வாழ்வை மகிழ்விக்க வந்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னால் கூட நான் கொடுத்து மகிழக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பி வழியப் போகின்றது. நம்பவில்லையா? ஏனென்றால் நீ அவ்வளவு சோகத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். வருத்தங்களை போதும் போதும் என்கின்ற அளவிற்கு நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அதனால் மகிழ்ச்சியை நீ வரவேற்கப் போகின்றாய் என்று நான் சொல்வதில் உனக்கு ஒரு பிடிப்பு ஏற்படாமல் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, மனதில் நம்பிக்கையை ஆழமாக விதைத்து வைத்தால் அந்த நம்பிக்கை வேரூன்றி வளர்ந்து உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கும் விருட்சமாக மாறிவிடும். எத்தனை முறை கேட்டாலும் நீ கிடைத்திராத விஷயங்கள் எல்லாம் இம்முறை நீ என்னிடம் கேட்டால் உடனே கிடைக்கப் பெறுவாய். இக்கணம் உன் மனதிற்குள் எதை நினைத்து என்னுடைய வாக்கினை கேட்கின்றாயோ உன்னுடைய நினைவுகள் அனைத்தும் நிஜமாகும். நீ கேட்ட அனைத்தும் உனக்கு கிடைக்கப் பெறும். உன் மனதின் ஆசைகளை மொட்டு மொத்தமாக இன்றைய தினமே என்னிடம் முழுமையாக சொல்லிவிடு. அத்தனையையும் நிறைவேற்றி கொடுப்பதில் நான் மிகுந்த ஆவலோடு வந்திருக்கின்றேன். நீண்ட நேரமாக உனக்காக காத்திருந்தேன். உன் வருகையில் இப்பொழுது மனம் மகிழ்ந்திருக்கின்றேன். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் படித்து வர உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்பதை தெரிந்தும் படிக்க ஏன் மறுக்கின்றாய்? என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருப்பதை அறிந்து தினம்தோறும் அகம் மகிழ்ந்து கந்த சஷ்டி கவசத்தை படித்து வா. என்னுடைய வேல் மாறலை படித்து வா. திருப்புகழை படித்து வா. இவை அனைத்தும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் போக்கித் தரக்கூடியது. உன் மனதிற்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியது. உன்னுடைய வாழ்விற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. உன்னுடைய இல்லத்தில் பல சுப நிகழ்ச்சிகள் நடத்தி தர இது அடிப்படையாக அமையும். என் அன்பு குழந்தையே, உனக்குள் நான் இருப்பதை நீ உணர வேண்டுமானால் இந்த மூன்று விஷயங்களையும் நீ தொடர்ந்து செய்வாயேயானால் உன் வாழ்க்கை மாபெரும் வெற்றியை சந்திக்கும் நிலைமையை பெற்றுவிடும். நல்ல நல்ல நிகழ்வுகளும் நல்ல நல்ல மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் பெருக்கெடுத்து ஓடுவதை நீ அனுபவித்து மகிழ்வாய். என் அன்பு குழந்தையே, என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என்னுடைய வாழ்க்கை நலமாக வேண்டும் என்ற உன்னுடைய ஆசை நிறைவேறும். உன் மனதிலும் வாழ்விலும் நான் நுழைந்து விட்டேன். அதனால் தான் இப்பொழுது நான் உனக்கு அறிவுரைகளை கூறிக்கொண்டும் நல்வாக்கை கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளுக்கு எல்லாம் நீ செவி சாய்த்து நான் கூறிய விஷயங்களை எல்லாம் பின்பற்றியும் வர ஆசைப்படுகின்றாய். காலமும் நேரமும் ஒத்து வராததால் அவஸ்தையும் படுகின்றாய். எல்லாவற்றையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கென்று நீ நேரத்தை ஒதுக்க பழக வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உடல் நலனில் நீ பெரிதளவு அக்கறை கொள்ளாமல் இருக்கின்றாய். அதனால் உன்னுடைய உடலானது பலவீனமாக திகழ்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உடல் நலனில் நீ அக்கறை கொள்ள வேண்டும்.
உன்னுடைய மனதின் நிலை உன்னுடைய உடல் நலனை பாதிக்கின்றது. மனநிலையை உறுதியாக வைத்திரு, சந்தோஷமாக வைத்திரு, தானாக உடலில் மாற்றம் வரும். உடலானது வலிமையை பெறும். பல மணி நேரம் போராடுவதை காட்டிலும் ஒரு சில நிமிடங்கள் தியானம் செய்தால் அதற்கான பலனை பெற்றுவிடலாம் என்பதை யாரும் அறிந்து கொள்வது இல்லை. பல விஷயங்களை ஆர்ப்பாட்டத்தோடு நிதானத்தை இழந்து போராடி செய்வதை காட்டிலும் அமைதியாக இருந்து ஐந்து நிமிடம் தியானம் செய்தால் நீ பெற வேண்டிய வெற்றியை பெற்று விடுவாய். கவலைகளை எல்லாம் பெருமளவு மனதில் சுமந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே. அத்தனை கவலைகளையும் இந்த கந்தனுடைய பாதத்தில் வைத்துவிடு. சரிக்கு சரியாக நிக நின்று யாரிடமும் வாக்குவாதம் செய்து கொண்டும் இருக்காதே. சிலருக்கு புரியவில்லை என்று மீண்டும் மீண்டும் நீ அந்த விஷயத்தை சொன்னாலும் அவர்களுக்கு எப்பொழுதும் புரிய போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பது அவர்களுடைய இலக்காக வைத்திருக்கின்றார்கள். நீ சொன்னால் நான் என்ன கேட்பது என்கின்ற தலைகணத்தோடும் உன் மீதான பொறாமை எண்ணத்தோடும் இருப்பவர்களுக்கு நீ எதை சொல்லியும் அவர்களை திருத்தவோ மாற்றவோ முடியாது. அவர்களை இந்த கந்தனின் கரத்தில் ஒப்படைத்துவிடு. நான் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்ல வேண்டிய நேரத்தில் புரிய வைப்பேன். உன் வாழ்விற்கு அவர்கள் இன்பத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, உதவியை செய்யக்கூடியவர்களாக, உனக்கு நலனை நினைக்கக்கூடியவர்களாக மாறியும் விடுவார்கள். உன்னுடைய பிரச்சனைகளால் தாங்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை ஆசுவாசப்படுத்தி உன் பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ நான் வழி செய்வேன். என்ன பாவம் செய்தேனோ இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றேனே என்று ஏன் புலம்புகின்றாய்? நீ புண்ணியத்தை தான் செய்திருக்கின்றாய். நீ படக்கூடிய துயரங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. துயரங்கள் கூட உன் வாழ்விற்கான இன்பத்தை வாழ்நாள் முழுக்க கொடுக்கத்தான் சில நிகழ்வுகள் நடந்தும் இருக்கின்றது. நீ நிம்மதியாக உறங்கி எத்தனை நாட்கள் ஆனது என்று எனக்கு தெரியும். இதோ உன்னுடைய இரவை நன்றாக உறங்கி நிம்மதியாக கடந்து வரப்போகின்றாய். ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக உனக்கான நல்ல விடியலாக இருக்கும். உன் மனம் குளிரக்கூடிய விடியலாக ஒவ்வொரு விடியலும் இனி இருக்கும். இரவோடு இரவாக எல்லா கஷ்டங்களையும் முடித்து வைத்து உன் வாழ்விற்கான நன்மையை கொடுக்கக்கூடிய விடியலாக ஒவ்வொரு விடியலும் விடியும்படி நான் செய்வேன். ஒவ்வொரு நாளையும் நீ இனிதே துவங்க நான் வழி செய்வேன். நீ மனதில் வைத்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. எதுவும் நடக்காது என்ற பேச்சுக்கே இடமில்லை. உன் மனதின் விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் தெளிவாக என்னிடம் பலமுறை சொல்லி இருக்கின்றாய். நானும் பலமுறை கேட்டிருக்கின்றேன். அதற்கான வேலைகளை செய்யாமல் இல்லை. நீ முதல் முறை கேட்கும் பொழுதே வேலைகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய ஆசிர்வாதங்களோடு அனைத்து நன்மைகளையும் இனி நீ பெறுவாய்.
என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டு விட்டதால் உன் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து விட்டது. இத்தனை நாள் நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இனி உன்னுடைய கரம் வந்து சேர்ந்து உன்னை மகிழ்விக்கும். இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீ பயணம் செய்யலாம். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியோ நிகழ்காலத்தை பற்றியோ பயம் எதுவும் கொள்ளாதே. கடந்த காலத்தை நினைத்து கவலையும் கொள்ளாதே. அடுத்தடுத்த நிலைகளை நான் உன் வாழ்க்கையில் நீ அமோகமாக கடக்க எல்லா வகையிலும் உதவி புரிவேன். உன்னுடைய கனவின் மூலம் பல விஷயங்களை நான் தெரிவிப்பேன். அந்த விஷயங்கள் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உன்னுடைய மனதை வந்து அடைய வேண்டுமானால் உறங்கும் பொழுது மனதை அமைதிப்படுத்தி உறங்க வேண்டும். பல குழப்பங்களோடும் பிரச்சனைகளையும் நினைத்து உறங்குவதால் நான் கொடுக்கக்கூடிய குறிப்புகள் உன் கனவில் எட்டாமல் சென்று விடுகின்றது. எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லையே என்று ஆதங்கத்தோடே உறங்க செல்கின்றாய். என் அன்பு குழந்தையை, என் மீது நம்பிக்கை வைத்து மனதை அமைதிப்படுத்தி உறங்க செல். உன் கனவில் தோன்றி உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பேன். உன் வாழ்விற்கு நன்மையை நான் நடத்தி கொடுப்பேன். நான் கொடுக்க போகும் குறிப்புகள் உன் வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் நீ வாழ வழிவகுக்கும். இனி எல்லா காலமும் நீ முன்னேறும் காலமாக இருக்கும். உன்னை வாழ வைக்கும் தெய்வமாக இந்த கந்தனுடைய துணை உன் வாழ்நாள் முழுவதும் வரும். தாயாக, தந்தையாக, தோழனாக, நெருங்கிய உறவாக இருந்து நான் உன் வாழ்விற்கு நல்வழியை காட்ட வந்து விட்டேன். அவ்வழி வந்து நீயும் உன் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வாய். உண்மையான பக்தி என்ன என்பதை பல முறை எனக்கு நீ காண்பித்திருக்கின்றாய். அந்த பக்தியில் மனம் மகிழ்ந்து என்னுடைய ஆசிர்வாதங்களை கொடுக்கவும் செய்திருக்கின்றேன். அப்படி நீ பெறப்பட்ட ஆசிர்வாதங்கள் எல்லாம் முழுமையாக இப்பொழுது வேலை செய்ய போகின்றது. என்னிடம் நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் ஒன்று விடாமல் இனி ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கும். பெற்று நீ மகிழ்வாய். நல்லது நடக்கும்.